வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். இனி சுங்கச்சாவடிகளே இருக்காது. மத்திய அரசின் சூப்பர் திட்டத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நெடுஞ்சாலைகளில் பயணம் செய்யும் வாகன ஓட்டிகளுக்கு மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி மிகப்பெரிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். ஒருவேளை நீங்களும் நெடுஞ்சாலையில் பயணம் செய்வதாக இருந்தால் இனி சுங்கச்சாவடிகளில் வரிசையில் நிற்க வேண்டிய சிரமம் இருக்காது. ஃபாஸ்டேக் முறைக்கு பிறகு சுங்க கட்டணம் வசூலிப்பதற்கு மற்றொரு புதிய முறையை மத்திய அரசு கொண்டு வந்துள்ளது. ஜிபிஎஸ் தொழில்நுட்பம் மூலம் இனி சுங்க வரி வசூல் செய்யப்படும். இந்த புதிய முறை அமலுக்கு வந்த பிறகு சுங்கச்சாவடிகளில் நீண்ட வரிசையில் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. போக்குவரத்து நெரிசலில் இருந்து உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். புதிய ஜிபிஎஸ் டோல் சிஸ்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட பிறகு நெடுஞ்சாலைகளில் சுங்கச்சாவடிகளை நீங்கள் பார்க்கவே முடியாது. நாடு முழுவதும் உள்ள அனைத்து நெடுஞ்சாலைகளில் உள்ள சுங்கச்சாவடிகளை அகற்ற மத்திய அரசு தொடர்ந்து முயற்சிகளை கொண்டு வருவது குறிப்பிடத்தகும் செய்தியாகும். அடுத்த ஆண்டு முதல் சுங்க வரி வசூலிக்க புதிய முறையை அமல்படுத்த மத்திய அரசு தயாராகி வருகிறது. நெடுஞ்சாலைகள் மற்றும் விரைவு சாலைகளில் ஜிபிஎஸ் அடிப்படையிலான கட்டணம் வசூல் முறையை நிறுவ மத்திய அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. அடுத்த ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் நெடுஞ்சாலைகள் மற்றும் விரைவு சாலைகளில் ஜிபிஎஸ் அடிப்படையிலான சுங்க வரி வசூல் முறை அமலுக்கு வரும் என்று மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். மேலும் அவர், ஜிபிஎஸ் அடிப்படையிலான சுங்க வரி கட்டண முறையை அமல்படுத்தினால் நெடுஞ்சாலைகளில் ஏற்படும் நெரிசல்கள் குறையும் என்று கூறினார். இதனுடன் வாகனங்கள் பயணிக்கும் சரியான தூரத்திற்கு ஏற்ப சுங்க வரி வசூலிக்கப்படும். ஏனெனில் தற்போது நிலையில் சுங்க சாவடிகளில் கடந்தாலே வாகனங்கள் முழு கட்டணத்தை செலுத்த வேண்டியிருக்கிறது. ஆனால் இனி வாகனங்கள் பயணிக்கும் தூரத்திற்கேற்ப கட்டணம் வசூலிக்கலாம் என்றும் கூறினார். மத்திய அரசின் இத்திட்டத்தை நாடு முழுவதும் அமல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. முதல் கட்டமாக குறிப்பிட்ட இடங்களில் மட்டும் சோதனை அடிப்படையில் இத்திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. டெல்லி மும்பை விரைவு சாலையின் நடைபாதையில் செயற்கைக்கோள் அடிப்படையிலான கட்டண வசூல் முறையின் முன்னோடி திட்டம் நிறைவடைந்துள்ளதாக நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சகம் வாகனங்களை நிறுத்துவதற்கு பதிலாக தானியங்கி கட்டண வசூல் முறையை செயல்படுத்த தானியங்கி நம்பர் பிளேட் மூலம் அடையாளம் காணும் சோதனை திட்டத்தையும் செயல்படுத்தி வருகிறது. இத்திட்டத்தை விரைவில் நாடு முழுவதும் அமலுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது புதிய ஜிபிஎஸ் டோல் கட்டண முறையில் நீங்கள் சுங்கச்சாவடியை கடந்தவுடன் உங்கள் வாகனத்தின் நம்பர் பிளேட் ஸ்கேன் செய்யப்படும். அதன் பிறகு உங்கள் வா வங்கி கணக்கிலிருந்து சுங்க வரி வசூலிக்கப்படும். இதற்கு முன்னர் ஃபாஸ்டேக் மூலம் ஸ்கேன் செய்யப்பட்டு கட்டணம் வசூல் செய்யப்படுகிறது. ஆனால் இனி நம்பர் பிளேட் மூலமாகவே கட்டணம் வசூல் முறையை கொண்டு வர அரசு திட்டமிடுகிறது.
மேலும் இது போன்ற நியூஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் இருந்தால் போஸ்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.